என் முதல் காதல் இது. நானும் அவளும் விடலை பருவத்து பேராசை பொங்க பார்த்த நாட்கள். அட என் விடலை பருவத்து பேராசை பொங்க பார்த்த நாட்கள். யாருக்கும் தெரியாமல் அவள் கரம் பிடிக்க அலைந்தது மனது. என்னை பார்ப்பாளா, என்னோடு வருவாளா, ஏக்கங்கள் நிறைந்த அந்த நாட்கள். அட யாருக்கும் தெரியாமல் அவள் கரம் பிடிக்க அலைந்த மனது, என்னை பார்ப்பாளா, என்னோடு வருவாளா, ஏக்கங்கள் நிறைந்த அந்த நாட்கள். கற்பனையா கனவா, இதயத்துக்கு மட்டுமே இது தெரிந்த ரகசியம். அட என் கற்பனையா கனவா, இதயத்துக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் இது. அவளோடு, அட அவளோடு அந்த கிழடுகள் மட்டும் சிரிச்சு கதைக்க கேட்க கேட்க பொறாமையாயிருக்கும். அவளோடு அந்த கிழடுகள் மட்டும் சிரித்து சிரிச்சு கதைக்க அதை கேட்க கேட்க பொறாமையாயிருக்கும். இளசுகள் சிலதும் கடிதம் கொடுத்து காத்து கிடந்தன. அவளுடன் கதைக்க இளசுகள் சிலதும் கடிதம் கொடுத்து காத்து கிடந்தன. எல்லாம் பார்க்க ஏக்கமே எனக்கு மிச்சமாய் கிடக்க, வருத்தம் மட்டும் நெஞ்சதை நிறைக்க ஒதுங்கிப் போவென அறிவது சொன்னது. அட வருத்தம் மட்டும் நெஞ்சத்தை நிறைக்க நீ ஒதுங்கிப் போவென என் அறிவது சொன்னது. அட அண்டைக்கு மட்டும் எப்போதும் இல்லாத அசட்டு தைரியம். அட அண்டைக்கு மட்டும் எனக்கு எப்போதும் இல்லாத அசட்டு தைரியம். மனமதை நிறைக்க எழுதி தள்ளினேன் முதல் கடிதம். ஆரை தூதாய் விடலாமென்று தேடிய போது தூதாய் வந்த ஆசான். அட ஆரை தூதாய் விடலாமென்று தேடிய போது தூதாய் வந்த ஆசான் என்ற கடிதம் பார்த்து தோளை தட்ட அவளின் விருப்பம் அறிந்த மகிழ்வது. அதுக்கு பிறகு, அட அதுக்கு பிறகு சொல்லவா வேணும்? வாலிப வயத்து கூத்து தாண்ட பட்ட துன்பம் கொஞ்சமா சொல்ல. அட அதுக்கு பிறகு சொல்லவா வேணும்? வாலிப வயது கூத்து தாண்ட பட்ட துன்பம் கொஞ்சமா சொல்ல. பார்க்கும் திசைகள் யாவும் அவளின் முகமே தெரிய. அட நான் பார்க்கும் திசைகள் யாவும் அவளின் முகமே தெரிய. அவள் அழகை பார்த்து பேசிச் சிரிக்க அசந்து புகழ ஊருக்குள் எனக்கு பைத்தியம் என்று பலரும் கதைக்க காதல் எமக்குள் இறுக்கமாச்சு. அட என் ஊருக்குள் எனக்கு பைத்தியம் என்று பலரும் கதைக்க காதல் எமக்குள் இறுக்கமாச்சு.
அவளை பிரிந்து, அட அவளை பிரிந்து அவளை மறந்து ஒரு நொடியேனும் கழித்ததே இல்லை. இடையிலே சிலது வம்பு கதையல் கட்டியும் விடும். பொய்யது சொல்வதாய் பேசிச் சிரிக்கும். எங்களை பார்க்க பொறாமை என்று தட்டி கழிச்சு சேர்ந்தே வாழ்ந்தோம். அட அவர்களுக்கு எங்களை பார்க்க பொறாமை என்று அதை தட்டி கழிச்சு சேர்ந்தே வாழ்ந்தோம். இல்லறம் கண்ட காலந்தொட்டு பிள்ளைகள் சிலதும் பெற்ற மகிழ்வில், அட இல்லறம் கண்ட காலந்தொட்டு பிள்ளைகள் சிலதும் பெற்ற மகிழ்வில் ஊடல் கொண்டு கதைப்பதைக் கேட்டு பிரிச்சு வச்சு கதைச்சனர் சிலர். நம்பித் தொலைத்த இன்னும் சில பேர் விவாகரத்தும் வாங்கி தந்தனர். இந்த கூத்து போகும்போதே இறுதிச் சடங்கென துக்கங்கேட்டு வந்தனர் சிலர். யாருக்கும் இன்னும் புரியவே இல்லை. அட யாருக்கும் இன்னும் புரியவே இல்லை. நானும் அவளும் பிரிக்கவே முடியா அணுக்களின் துகள்களிலும் சேர்ந்தே இருப்பது. நானும் அவளும் பிரிக்கவே முடியாத அந்த அணுக்களின் துகள்களிலும் சேர்ந்தே இருப்பது. இந்த காதல் இன்னும் வாழும். அட எமது இந்த காதல் இன்னும் வாழும். இறுதி நொடியும் சேர்ந்தே போகும். இதய கூட்டில் இருப்பவள் உசிரும் உசுருக்குள் இருக்கும் என்ற இதயமும் பிரிக்கவே முடியா முற்று புள்ளிகள். அட என் இதய கூட்டில் இருப்பவள் உசிரும் உசுருக்குள் இருக்கும் என்ற இதயமும் பிரிக்கவே முடியா முற்றுப்புள்ளி. நானும் அவளும் காதல் கொண்டோம். அட நானும் அவளும் காதல் கொண்டோம். அவளின் பெயரோ கவிதை என்பேன். அட அவளின் பெயரோ நான் எழுதும் கவிதை என்பேன்.